इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மோடி அரசை வீழ்த்துவதற்கு மக்கள் தயாராகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதும், மோடி அரசை இந்த முறை பிரச்சாரத்தில் பேசுவதற்கு எதுவுமே இல்லாமல் நிராயுதபாணியாக நிற்கிறார்கள். பாஜக எதை எதையெல்லாம் மறைக்க நினைத்ததோ மோடி அரசை இன்றைக்கு அவை அனைத்தும் விரட்ட தொடங்கி இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக இளைஞர்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள், முதல் முறை வாக்காளர்கள், இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாஜகவுக்கு எதிராக, வேலையில்லா திண்டாட்டத்திற்கு எதிராக, விலைவாசி உயர்வுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள். நடுத்தர வர்க்கத்தினர் வரைக்குமே கூட அந்த பாதிப்பினுடைய உச்சத்தில் இருக்கிறார்கள். பெண்கள் அவர்கள் சார்ந்தும் கூட ஒரு மிகப்பெரிய ஸ்விங் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விவசாய பெருங்குடி மக்கள் அப்படின்னு ஒரு செக்டாரும் கூட பாஜகவுக்கு எதிராக ஒரு பெரிய ஸ்விங் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சமீபத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய சர்வே முடிவுகள் அறிவித்திருக்கிறது. மோடி எதிலிருந்தெல்லாம் தப்பிக்க நினைத்தாரோ ரியல் டைம் இஷ்யூஸ், அந்த பிரச்சனைகள் இன்றைக்கு பாஜகவை விரட்ட தொடங்கி இருக்கிறது. என்ன சொல்லியிருக்கிறது சர்வே? பாஜகவை தூங்க விடாமல் செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் என்னென்ன என்கிற விவரங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அந்த ஒயர்ல ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு நியூஸை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். Jobs key among poll issues finds survey, 55% say corruption rose in last 5 years அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது இந்த முறை வாக்களிப்பதற்கு எதை நீங்கள் முக்கியமாக வைக்க போறீங்க அப்படின்னும் போது வேலையில்லா திண்டாட்டம், இன்றைக்கு வேலை கிடைப்பது மிகப்பெரிய அளவுக்கு மோசமாக இருக்கிறது. அதை தான் நாங்கள் முக்கியமான பிரச்சனையாக பார்க்க போகிறோம். வேலை வாய்ப்பை உருவாக்க தவறிய அரசு அப்படிங்கிறதும் அவர்களுக்கு எதிராக ஆட்சி மாற்றம் என்கிற விஷயத்தை கையில் எடுப்போம் அப்படின்னு அந்த சர்வே தெரிவித்திருக்கிறது. அதே போல் கடந்த 5 ஆண்டுகளில் அரசு துறைகளில் அரசியல் ரீதியாக பலவிதமாக ஊழல் பெருகி இருக்கிறது என்று பாதிக்கும் மேற்பட்டவர்கள் 55% பேர் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். இந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறது என்னென்ன விஷயங்களெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுது அப்படின்னா, கண்டிப்பாக அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலையில்லா திண்டாட்டம், அதே போல் விலைவாசி உயர்வு. நம்ம இன்னைக்கு அன்றாட பொருட்களை பார்க்குறோம். இப்போ பாஜக பெருமையாக சொல்லிக்கிறாங்க, நாங்கள் வந்து இப்போ சிலிண்டருக்கு பெட்ரோலுக்கு போன வருஷம் இவ்வளோ குறைச்சோம், இந்த வருஷம் இவ்வளோ குறைச்சோம், இன்றைக்கி அது 101 ரூபாயில் இருக்குது அப்படின்னா அதுக்கு நாங்கள் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. 60 ரூபாயில் இருந்ததை 110 ஏற்றுனது யார்? அப்புறம் அதில் 10 குறைச்சி 7 குறைச்சி நாங்கள் 100 ஆக்கிட்டோம் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது. வெறுமனே பெட்ரோலிய பொருட்களோ அல்லது சிலிண்டர் விலை உயர்வோ 450 ரூபாய் 480 ரூபாய் இருந்த சிலிண்டரை இன்னைக்கு எங்கே வரைக்கும் கொண்டு வந்துட்டு கேட்டால் மகளிர் தினத்துக்கு ஒரு அண்ணனாக நான் பரிசளிக்கிறேன்னு அதில் 100 ரூபாயை குறைச்சி இந்த மாதிரியான ஜிகில் பாக்ஸ் வேலையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் சாமானியர்களை பாடாகப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஜிஎஸ்டி அதனுடைய இம்ப்ளிமெண்டேஷனுக்கு பிறகு அத்தியாவசிய பொருட்களுடைய விலையேற்றம் அப்படின்னு அத்தனை விவரங்களும் பார்க்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் எல்லா பொருளாதாரத்துக்கும் இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷனை தாண்டி இது மக்களை பாதித்திருக்கிறது அப்படிங்கிறது தான் களத்தில் இருக்கக்கூடிய செய்திகள் குறிப்பிடுகிறது. அதே போல் வளர்ச்சி வளர்ச்சி அப்படின்னு பாஜக திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கே, உண்மையிலே வளர்ச்சி கிடைத்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியையும் கூட பொதுமக்கள் எழுப்பி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். லோக்நிதி CSDS அப்படிங்கிற அமைப்பு அவர்கள் எடுத்தது தான் இந்த NES 2024 pre poll data அப்படிங்கிற சர்வே. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் என்பது உச்சபட்சமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதனுடைய டீட்டெயில்டு கிராஃபை நம்ம இப்போ பார்த்துடலாம். பிரைமரி கன்சர்ன்ஸ் எது எதெல்லாம் மிக முக்கியமான முதன்மையான விஷயமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட்டோம். ரெஸ்பாண்டன்ஸினுடைய சதவிகிதத்தை வைத்து பார்க்கும் பொழுது மிக அதிகமானவர்கள் எது தலையாய பிரச்சனை வாக்களிப்பதற்கு அப்படின்னு பார்த்தா அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே முதல் காரணம். இந்த ஒரு விஷயத்துக்காகவே நான் இவங்களுக்கு ஓட்டு போட போகிறேன், இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படிங்கிறதுல இதில் இது ஒவ்வொரு காரணத்தையும் ஒவ்வொருத்தரும் வேற வேற நம்பர் கொடுத்துருப்பாங்க. நான் இதை ஃபஸ்ட்டு பார்ப்பேன், இதை செகண்டு பார்ப்பேன், இதை தேர்டு பார்ப்பேன். நமக்கு ஃபஸ்ட்டினுடைய டேட்டா டாப் கன்சர்ன் என்னங்கிறது தான் பார்க்குறோம். அன்எம்ப்ளாய்மெண்ட் வேலையில்லா திண்டாட்டம் என்பது தான் 27%க்கான போல்ஸாக இருக்கிறது. அதே போல் விலைவாசி உயர்வு என்பது 23% அங்கலாய்ப்பாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஸோ இதுலேயே நமக்கு ஒரு 50% அப்படிங்கிற ஒரு ப்ரொபோர்ஷன் வந்திருக்கிறது. வளர்ச்சி அப்படிங்கிறத பிரதானப்படுத்தி நாட்டினுடைய வளர்ச்சி, மக்களினுடைய வளர்ச்சி, வாழ்வாதாரம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு 13 இருக்குது. அதே போல் கரப்ஷன், ஊழல் அப்படிங்கிறது தான் அதன் வச்சு அடிப்படையில் ஊழல் அதிகமாக இருக்கும்போது ஓட்டு போட மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் 8%. ராமர் கோவில் பாஜக பெரிதும் எதிர்பார்த்த அந்த ராமர் கோவில் கட்டியதற்காக 8% பேர் நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்காக ஓட்டு போடுவோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த பக்கம் அதை தாண்டி எவ்வளோ விஷயங்கள் பிரதானமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியது. ஹிந்துத்துவா அப்படிங்கிறது 2%, இடஒதுக்கீடு என்பது 2%, இந்தியா சர்வதேச அரங்கில் ஒரு பெரிய மதிப்பு கொண்டதாக இருக்கிறதா இந்தியாவோட இன்டர்நேஷ்னல் இமேஜ் அப்படிங்கிறதுக்கு ஒரு 2%, இது இல்லாமல் மற்ற பதில்கள் அப்படின்னு ஒரு 9%, எதனால நான் ஓட்டு இதுக்கு தான் போடுவேன்லாம் ஒன்று சொல்ல முடியாது, எனக்கே தெரியல அன்னைக்கு தோன்றதுக்கு போடுவேன் அப்படின்னு ஒரு 6% பேரும் சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து யாருக்கு என்ன செய்தியோ, மோடி அரசுக்கு மிகப்பெரிய செய்தி. வேலையில்லா திண்டாட்டம் என்பது, வேலைவாய்ப்பின்மை என்பது இன்றைக்கு பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அது அடுத்த கட்டமாக விலைவாசி உயர்வு அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவுக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கரப்ஷனோ ராம் மந்திரோ பெரிய அளவுக்கு ஒரு கன்சர்னாக இல்லை என்பதைத்தான் இந்த லோக்நிதி CSDS சர்வே நமக்கு தெல்ல தெளிவாக விளக்கி இருக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அதே போல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். சமீபத்தில் சர்வதேச இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடியபடி கடந்த 40 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு வேலைவாய்ப்பின்மை என்பது இன்றைக்கு பெருகி இருக்கிறது அப்படின்னு இருக்கிறாங்க. படித்த இளைஞர்களில் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட சதவீதத்தினர், ஒரு 60-70% வரைக்குமே இன்றைக்கு வேலை இல்லாதவர்களாக அல்லது வேலை இல்லாமல் இருக்கிறவர்களுள் ஒரு 70% மேற்பட்டவர்கள், 80% வரைக்கும் இளைஞர்களாக இருக்கிறார்கள். அப்படி என்றால் படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிறது துரத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். 2022 அன்எம்ப்ளாய்டு யூத் அப்படிங்கிறது 82.9%, 83% வேலை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள், இளைஞர்களாக இருக்கிறார்கள் என்பது இந்த நாட்டை எந்த லெவலுக்கு பாஜக இன்றைக்கு ஒன்றுமற்ற நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு மிகச்சரியான மிக தெளிவான ஒரு உதாரணமாக நாம் இதை பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ அப்போ 83% பர்சன்டேஜ் இளைஞர்கள் வேலை வாய்ப்பற்றவர்களாக இருக்கிறார்கள். வேலையே இப்போ அதாவது பல காரணங்களால் பலருக்கும் வேலை போயிருக்கும். கோவிட்ல கம்பெனிஸை மூடி இருப்பாங்க, அல்லது புதிதாக படித்து முடிச்சுட்டு எம்ப்ளாய்மெண்ட் இல்லை அப்படின்னு இருக்கும். பட் வேலை இல்லாமல் இருக்கிறவங்கள பிடிச்சி அவங்களுக்கு நீங்கள் டேட்டா எடுத்தால் 83% என்பது மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் nearly 3/5 of the respondents feel that getting jobs has become more difficult compared to the last 5 years. கடந்த 5 ஆண்டுகளில் இருந்ததை விட இன்றைக்கு வேலை கிடைப்பது என்பது சுமார் 60% பேர் சொல்லியிருக்காங்க, வேலை அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை, அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு 5ல் 3 பேர், அதாவது சுமார் 60% பேர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. In what underscores the prevailing challenge in the job market, only 12% said easier to get job. வேலை கிடைப்பது என்பது எளிமையாகத்தான் இருக்கிறது, தேடி பிடிச்சி கிடைக்கிறது அப்படிங்கிறது ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வெறும் 12%, 12% தான் வேலை கிடைக்கிறது எங்களுக்கு ஓகேவா இருக்குது, ஈஸியாக இருக்குது என்று உணர்கிறார்கள் என்று சொன்னால், கிட்டத்தட்ட 88% பேர் அவ்வளோ ஈஸியாக இல்லை, கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் தேடணும், கிடைக்கவே இல்லை, கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதான் ஒரு பெரிய யூத்தினுடைய அந்த ஃபோர்ஸ் என்பது பாஜக அரசுக்கு எதிராக திரும்பி இருப்பதாக இந்த ரிப்போர்ட் சொல்லுகிறது. அதே போல் ரூரல் ரெஸ்பாண்டன்ஸை பொறுத்த வரைக்கும் mention unemployment and price rise அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டமும் விலைவாசி உயர்வும் நகர்ப்புறங்களை விட நம்ம அர்பன் ஏரியாஸ்னு சொல்லக்கூடிய சிட்டி சைடு இருக்கு இல்லையா, அவர்களை விட கிராமப்புறங்களில் இதனுடைய இம்பேக்ட் என்பது மிக அதிகமாக இருக்கிறது. கிராமங்கள் பெருநகரங்களை தாண்டி நம்ம போகும்பொழுது டவுன்ஸ் எடுத்துப்போம். ஒரு சிறு நகரமாக இருக்கக்கூடியது second tier third tier cities or towns, அதை தாண்டி வில்லேஜ்ன்னு இருக்கும் பொழுது இவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லைங்க வேலை கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது வேலை அப்படின்னுட்டு பல நேரங்களில் நாங்கள் இங்கேருந்து இடம் பெயர்ந்து நகரங்களை நோக்கி, சிறுநகரங்களோ பெருநகரங்களோ நோக்கி போனால் அங்கே போனாலும் வேலை கிடைப்பது என்பது உத்தரவாதமாக கிடையாது அப்படிங்கிறது பதிலாக இருக்கிறது. நம்ம இங்கே நம்ம தமிழ்நாடு சென்ட்ரிக்காகவே எடுத்துக்கிட்டாலும் கூட பாஜக இன்னைக்கு பெருமளவுக்கு வளர்ந்ததாக ஒரு பிம்பத்தை கட்டமைத்து கொண்டே இருக்கிறார்கள்.
அந்த பிம்பம் அது சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ரூரல் பேஸ்ட்லேயும் அர்பன் பேஸ்ட்லேயும் நம்ம பார்க்கும் பொழுது எங்கே கூடுதலான அந்த கெயின் இருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. கிராமம் தோறும் ஒரு கிளை கழகம் அப்படிங்கிற செட்டப்பில் தான் டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் கடந்த காலத்தில் தங்களுடைய கிளைகளை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்தார்கள். எல்லா கிராமங்களுக்கும் அப்படி ஒரு கொடிக்கம்பம் இல்லாத இதே இல்லாத நிலைக்கு இன்னைக்கு பாஜக போயிடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. கடந்த காலத்தில் பாஜக ஊரக உள்ளாட்சி தேர்தலில் எல்லா இடத்துலையும் அவங்களால நிற்க முடியல. ஏன்னா கிராமங்கள் தோறும் அவங்க போகல. கிராமப்புறங்களில் இன்றைக்கு போன 10 ஆண்டுகளினுடைய நீட்சியாக வேலைவாய்ப்பின்மையும் விலைவாசி உயர்வும் பெரிய லெவலுக்கு இம்பேக்டாக இருக்குங்கிறாங்க. இது இந்தியா முழுக்க எடுக்கப்பட்ட சர்வே அப்படின்னும் போது நம்ம அதை குறிப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத வந்து மோடி திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் 10ல் 2 பேர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா no development has taken place in the country, close to 2 in 10 voters are a view அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வருது. Though this sentiment has persisted among similar proportion of voters since 2004, pre-poll survey found that 32% of the voters think that in past 5 years development has taken place only for the rich அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரொம்ப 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 மக்களுக்கு புரிந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியா அந்த அரசியல் அப்படின்னு பலரும் பல நேரங்களில் குறிப்பிடுவாங்க. இந்தியாவினுடைய ராகுல் காந்தி கூட சமீபத்தில் அதை குறிப்பிட்டாரு. இந்த நாட்டில் வளம் என்பது, செல்வம் என்பது பணக்காரர்கள் இன்னமும் பணம் கொண்டவர்களாக மாறிக்கொண்டே இருக்கிறார்கள், அவங்க கிட்ட தான் நிறைய பணம் போய் சேர்ந்திருக்கு, ஏழைகள் இன்னமும் ஏழைகள் ஆகி கொண்டே இருக்கிறார்கள்ங்கிற ஒரு பாயிண்டை எடுத்தாரு. அதை தான் இந்த சர்வேல இருக்கக்கூடிய மக்களும் கூட வளர்ச்சி என்பது ஏற்கனவே பணம் இருக்கிறவங்க அதை பாதுகாக்கிறதுக்கு, பெருக்கிறதுக்கு இதுக்கான வேலைகள் தான் நடந்திருக்கிறது அப்படின்னு 1/3, அதாவது 32% பேர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். பணக்காரங்க தான் வளர்ந்துருக்காங்க, எங்களுக்கு பெரிய அளவுக்கு எந்த விதமான இம்பேக்டும் வந்துவிடவில்லை அப்படிங்கிறத 1/3 ஆஃப் the population 32% பேர் சொல்லியிருக்காங்க. General sense of scepticism over development initiatives. பல நேரங்களில் பார்க்கும்போது உண்மையான வளர்ச்சியை தாண்டி அதை வந்து வளர்ச்சி வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இருக்கிறதே தவிர ரியல் இதாக இருக்கா அப்படிங்கிற கேள்வியையும் கூட எழுப்பி இருக்கிறார்கள் இந்த சர்வேவில் பங்கேற்றவர்கள். ஸோ இது உண்மையிலேயே மோடி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. அது தொடர்பான ஒரு டேட்டாவை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலத்தில் இவங்க பல சர்வேஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அதில் பார்க்கும்போது பணக்காரர்கள் தான் வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது கடந்த எலெக்ஷனில் 24% இருந்தது, இந்த முறை 32ஆக மாறி இருக்கிறது. 2004 இது 43% இருந்தது. எல்லோருக்குமாக வளர்ச்சி ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது 48%ஆகவும், கடந்த முறை 2019 அது 51% இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். டெவலப்மெண்ட்டே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க 15% பேர் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய டேட்டாவாக இருக்கிறது, லோக்நிதியினுடைய டேட்டா. ஸோ இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்க்கும் பொழுது விவசாயிகள் அப்படிங்கிற ஒரு செக்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து அவங்க வந்து போராட்டத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெறுவதாக இவர்கள் அறிவித்திருந்தாலும் கூட அது பெரிய லெவலுக்கு இன்னமும் கூட எம்எஸ்பி கேட்டு டெல்லியை அவர்கள் முற்றுகையிடுவதற்கான போராட்டங்கள் ஹரியானா பார்டரில், அங்கே ஷம்பு பார்டரில், பஞ்சாப் பார்டரில் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவர்களை பாஜக அரசு நடத்திய விதம், ஃபார்மர்னுடைய செக்ஷனே வந்து பாஜகவுக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் பேசுபொருளாக இருக்குது. ஃபார்மர் ப்ரொட்டஸ்ட்டை பற்றி கேட்கும்போது அது ரொம்ப ஜென்யூனானது, இதை உடனே நம்ம செஞ்சு தரணும் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒட்டுமொத்தமாக 59% பேர் இருக்கிறாங்க. விவசாயிகள் என்னங்க கேட்டுட்டாங்க, அவங்க கோரிக்கையில் நியாயம் இருக்குல்ல அப்படிங்கிறது தான் பெருவாரியாக சுமார் 59% இருக்கிறது. விவசாயிகள் போராட்டம் என்பது அரசுக்கு எதிராக வெளியிலிருந்து யாரோ தூண்டிவிட்டது அப்படின்ற ஒப்பீனியனோட சுமார் 16% பேர் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். விவசாயிகள் போராட்டமா அது எங்கே நடக்குது அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் சுமார் 11% இருக்கிறார்கள். இதில் கருத்து சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னதெல்லாம் மற்றவங்கெல்லாம் அதில் போயிடுவாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு 13% பேர் அதை பற்றின்றாங்க. இந்த நாட்டில் ஒரு 11% பேர் விவசாயிகள் போராட்டம் நடந்தது என்றே தெரியாமல் அப்படியே டெல்லியில் போராடினாங்களா என்று கேட்கக்கூடிய லெவலுக்கு தான் இருக்கிறார்கள் என்றால், நாட்டினுடைய ஊடகம் எந்த அளவிற்கு மக்களினுடைய குரலை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதில் தப்பும் தவறையும் செய்திருக்கிறார்கள், ஏமாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு மிகச்சரியான உதாரணம், சான்றாவணமாக நாம் இதை பார்க்க வேண்டி இருக்கிறது. அதில் தான் அவங்க ஃபார்மர்ஸ், நான் ஃபார்மர்ஸ் அப்படின்லாம் எடுத்திருக்கிறாங்க. விவசாயிகள் அல்லாத மக்களும் கூட விவசாயிகளின் கோரிக்கை நியாயமானது அப்படின்னுட்டு சுமார் 58% பேர் அதில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த கான்ஸ்பிரசி அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்றீங்க, போராட்டங்கள் எல்லாமே வெளியிலேருந்து யாரோ ஒருத்தவங்க தூண்டி விட்டது அப்படின்னு சொல்லுவது ஏற்கத்தக்கதா அப்படிங்கிறது தான் அவர்களுடைய அடிப்படையான கேள்வியாக இருக்கிறது. ஸோ இப்படியாக மோடி அரசை அச்சுறுத்தக்கூடிய, பயமுறுத்தக்கூடிய வகையில் இந்த டேட்டாஸ் ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் இது தொடர்பான விஷயங்களை தன்னுடைய அரசியல் பிரச்சார உத்தியாக மாற்றி இருக்கிறார் திரு ராகுல் காந்தி அவர்கள். குறிப்பாக நம்ம இங்கே தமிழ்நாட்டுக்கு அவர் வந்தார். ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம், ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தியும் இவங்க ரெண்டு பேருமே ஒரே மேடையில் தோன்றி மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் செய்தார்கள். அந்த ஸ்வீட் பாக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய லெவலுக்கு வைரல் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அன்எம்ப்ளாய்மெண்ட் என்பதை தான் மிக அதீதமாக காங்கிரஸ் முன்னெடுக்கிறது. வட இந்தியாவில் அந்த அக்னிபாத் ஸ்கீம், அக்னிவீர் ஸ்கீம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே போல் ரயில்வே ஜாப்ஸ், அதில் வந்து எக்ஸாம் சார்ந்த விஷயங்களை தாமதப்படுத்துகிறாங்க அப்படின்னுட்டு ஒரு கொந்தளிப்பு வந்தது. சில எக்ஸாம் தொடர்பான பேப்பர்ஸ், கொஷின் பேப்பர் லீக் ஆனதுக்கெல்லாம் பெரிய லெவலில் மக்கள் திரண்டு வந்து வட இந்தியாவிலேயே போராடினார்கள். ரயில்களை மறிச்சாங்க, எரிச்சாங்க, அடிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அந்த இளைஞர்களை ஆற்றுப்படுத்துவதற்கு பல விதமான வேலைகளை பாஜக செய்தாலும் கூட வேலை இல்லை அப்படிங்கிறது கனன்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக வட இந்தியாவில் இருக்கிறது. ஸோ இவங்க அதுக்கு எதிராகத்தான் என்னென்னமோ முயற்சி பண்ணும் பொழுதுதான் ராகுல் காந்தி அதை சரியாக கையில் எடுத்திருக்கிறார். கடந்த 45 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு பாஜக ஆட்சியில் இன்றைக்கு வேலைவாய்ப்பின்மை உச்சத்துக்கு போயிருக்கிறது. இந்தியா முழுக்க சுமார் 30 லட்சம் வேலைவாய்ப்புகள், அரசு வேலைவாய்ப்புகள், அரசினுடைய துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் நிரப்பப்படாமல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த பாஜக அரசு தான் காரணம் அப்படின்னு அவர் எடுத்திருக்கிறார். ரொம்ப ஸ்ட்ராங்கான அதே சமயத்தில் ஷார்ப்பான ஒரு அட்டாக்காக இருக்கிறது. காங்கிரஸ் இந்த இடத்துல தான் கூடுதலாக ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 1 லட்சம் ஸ்டைஃபண்ட் மாதிரி கொடுத்து இளைஞர்களுக்கு முதல்ல குறைந்தபட்ச வேலையை உறுதி செய்வோம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. எல்லா அண்டர் கிராஜுவேட்ஸ்க்கும் அதே போல் டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கும் ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி அப்ரண்டிஸாக அவர்களை சேர்த்து முதல் கட்டமாக வேலைகளை பழகுவதற்கு ஸ்கில் செட்டை வளர்க்கறதுக்கு கொண்டு வருவோம். அதாவது கிட்டத்தட்ட மாதத்துக்கு 8,500 ரூபாய் அந்த பக்கத்தில் கொண்டு வந்து அவர்களுக்கான பணம் அப்படிங்கிறத உறுதி பண்ணி அவங்களுக்கான ட்ரைனிங் கொடுத்து நாங்கள் வேலைக்கு எடுத்துப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. ஆண்டுக்கு 1 லட்சம் அப்படின்னு ஏற்கனவே மகளிருக்கான விஷயமாகவும் கொடுத்திருக்கிறார்கள். விலைவாசி உயர்வை தாண்டி அவங்க சிறு குறு தொழில்களை செய்கிறதுக்கோ, சும்மா கையில் இருக்கக்கூடிய இதை போட்டு ஒரு முதல் ஆரம்பிக்கிறதுக்கோ, அல்லது மகளிர் சுய உதவி குழுக்கள் மாதிரியோ ஒரு சீட்டு கட்டுறதுக்கோ இப்படியாக பயன்படுத்துவதற்கு என்று மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கீமை விமனுக்கு கொடுத்த மாதிரியே இளைஞர்களுக்கு குறைந்தபட்சம் அந்த அந்த கவர்மெண்ட் அப்ரண்டிஸ் இதுபடி அந்த சட்டத்தின்படி அவங்களுக்கு அப்ரண்டிஸாக வேலை கொடுத்து குறைந்தபட்ச பணத்தை நாங்கள் உறுதி செய்வோம், அது ஸ்கில் செட்டை பொறுத்து அவங்களை வேலைக்கு எடுக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா RSS அதே போல் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டது அவர்களுடைய சித்தாந்தத்தின்படி தான் இன்னைக்கு எல்லாமுமே நடக்காம இந்த நாடு இந்த லெவலுக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். ராகுல் காந்தி இப்படி அன்எம்ப்ளாய்மெண்ட்டை எடுப்பது அப்படிங்கிறதோ, அதே போல 16 லட்சம் கோடி ரூபாயை பாஜக அரசு பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்திருக்கிறது. இன்னைக்கு மோடி செஞ்சது எல்லாமே எங்க இருக்குன்னு பார்த்தா, யாருக்குன்னு பார்த்தா அதானிக்காகத்தான் இருக்கிறது, மக்களுக்காக இல்லை என்கிற விஷயத்தை அவர் எடுத்திருக்கிறார். இது வரைக்கும் ஒவ்வொரு நாளும் இந்தியாவில் சுமார் 30 விவசாயிகள் தங்கள் உயிரை முடித்துக் கொள்கிறார்கள், உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். மோடி அரசு வந்த பிறகு இந்த டேட்டாங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு நாளைக்கு 30 விவசாயி இந்த நாட்டில் விவசாயம் பண்ணுவதற்கான வழிவகை இல்லை என்று சொல்லி தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், அந்த லெவலுக்கு வச்சிருக்கிறதுக்கு பதிலாக அவங்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதி செய்வதற்கான சட்டம், அது MS Swaminathan கொடுத்த ரிப்போர்ட்டின் படி அதனுடைய அடிப்படையில் அதுக்கான அளவுகோல் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். அதே போல் மகளிருக்கான பிரதிநிதித்துவம் அது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இப்போ இது வந்து ரொம்ப முக்கியமானது. சமீபத்தில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்களும் கூட நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பதிலளிக்கும் போது இதே விஷயத்தை தான் ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசினார். நிதியமைச்சர் கேட்குறாங்க, நீங்கள் அதாவது நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்குறாங்க, நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்லாம் எல்லாம் சொல்கிறீங்களே, இதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வரும், எங்கேருந்து உங்களுக்கு இவ்வளோ காசு வரும் அப்படின்னு நம்முடைய மரியாதைக்குரிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்கிறாங்க. அதற்கு திரு ப. சிதம்பரம் அவர்கள் பதில் சொல்லுகிறார், இவங்க இவ்வளவெல்லாம் கேட்குறாங்க, எங்கேருந்து இவ்வளோ பணம் வரும் இவ்வளோ பணம் வரும்னு. அவங்க இவ்வளவு ஆண்டுகளில் 16 லட்சம் கோடியை பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்திருக்கிறார்கள் கடனை, வாராக்கடனாக அறிவிச்சதோ இல்லை அவங்களுக்கு தள்ளி விட்டதோ அப்படின்னு. இந்த பணம் அரசிடம் இருந்திருந்தால், இந்த 16 லட்சம் கோடி இருந்திருந்தால் மக்களுக்கு, ஏழைகளுக்கு அந்த ஆண்டுக்கு 1 லட்சம் கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி ஸ்கீமோ இல்லை இந்த ஸ்கீம்ஸோ, வேலையில்லாத இளைஞர்களுக்கு அப்ரண்டிஸ் கொடுத்து 1 லட்சம் ரூபாய் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய இந்த ஸ்கீமோ, இது எல்லாத்தையும் பண்ணலாம். அதை விட இன்னும் சிறப்பாகவே நாங்கள் பல விஷயங்களை எங்களால் பண்ண முடியும் அப்படின்னு ப. சிதம்பரம் அவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் என்பது மோடி அரசுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறி இருக்கிறது. இளைஞர்கள் எதை பார்த்து வாக்களிக்கிறார்கள், குறிப்பாக முதல் தலைமுறை வாக்காளர்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. பல நேரங்களில் மதம் அப்படிங்கிறதோ மதத்துக்கு ஆபத்து என்பதெல்லாம் கொண்டு வந்தாலும் கூட ராமர் கோவில் உத்தரப்பிரதேசத்திலேயே எதிர்பார்த்த அளவிற்கு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தவில்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. அவர்களுக்கு அதை தாண்டி ரியல் டைம் இஷ்யூஸ் அப்படிங்கிறது அன்றாடம் அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு அரசை பொறுப்பேற்க வைக்க வேண்டும். இந்த கோவிலை விடவும் அது இது தனி அது தனின்னு பிரிக்கக்கூடிய அளவுக்கு மக்களுக்கு சில உணர்வுகள் கிரவுண்டில் கொந்தளிக்க ஆரம்பித்திருக்கிறது என்கிற தகவல்கள் இருக்கிறது. மோடி எதிர்பாராத வகையில் எதிர்பாராத பிரச்சனைகள் அவரை விரட்ட தொடங்கி இருக்கிறது. இது ஆட்சி மாற்றம் வரைக்கும் போக போதா? எதிர்கட்சிகள் இதை கேபிட்டலைஸ் பண்ணுறாங்களா? எங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யுங்கள், எங்களுடைய வேலை வாய்ப்புகளை உறுதி செய்யுங்கள் என்கிற குரல் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய குரல், அது எந்த அளவிற்கு ஒருங்கிணைந்து எதிரொலிக்கிறது என்பதை நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.